வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தமிழ்நாட்டின் உரிமைக்கான போராட்டங்களை முன்னெடுப்போம். என் இடதுசாரிகள் பொதுமேடை சார்பில் தஞ்சையில் நடைபெற்ற மொழிப்போர் தியாகிகள் நாளில் உறுதியேற்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். ஆண்டுதோறும் ஜனவரி 25 மொழிப்போர் தியாகியர் நாளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இடதுசாரிகள் பொதுமேடை சார்பில் தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் மொழிப்போர் தியாகிகள் நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ் வழி கல்வி இயக்கத்தின் தலைவர் முனைவர் இளமுருகன் நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றார். உலகத் தமிழர் பேரமைப்பின் துணைத் தலைவர் அய்யனாபுரம் சி. முருகேசன் முன்னிலை வகித்தார். நிகழ்வில் தமிழ்நாட்டின் நீதிமன்றங்களில் தமிழ் ஆட்சி மொழியாக அனைத்து நிலைகளிலும் அறிவிக்கப்பட வேண்டும், கல்வியில் இருமொழிக் கொள்கையை பின்பற்ற வேண்டும், பாடத்திட்டத்தில் ஹிந்தி சமஸ்கிருத திணிப்பை கைவிடப்பட வேண்டும், குழந்தைகள் முதல் சாலைகள் வணிக வளாகங்கள் வரை தமிழிலேயே பெயர்கள் வைக்கப்பட வேண்டும், ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தமிழிலேயே பயிற்றுவிக்கப்பட வேண்டும், மத்திய மாநில அரசு மற்றும் பொதுத்துறை நிர்வாகிகளின் வேலைவாய்ப்புகள் அனைத்தும் தமிழ்நாட்டின் இளைஞர்களுக்கே அளிக்கப்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகள் ஒன்றிய மற்றும் தமிழ்நாடு அரசுக்கு முன்வைக்கப்பட்டது. தாய்மொழி தமிழை பண்பாடு கலாச்சாரத்தை உயர்த்தி படிப்போம் என உறுதியேற்கப்பட்டது. நிகழ்வில் இடதுசாரிகள் பொதுமேடை ஒருங்கிணைப்பாளர் துரை மதிவாணன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் தில்லைவனம் சேவையா மற்றும் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் பங்கேற்று உறுதிமொழி ஏற்றனர். G3 செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.